குடும்பத்திற்காக நான் தியாகம் செய்வேன், என்னுடைய பதவி உயர்வு வேண்டாம் என்று எழுதி கொடுத்தவர்களை நாம் பார்ப்போம். என் பணியே வேண்டாம், என்னுடைய சொந்த ஊரிலே எது கிடைத்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்ற குடும்பங்கள் என்னுடைய சொந்த வளர்ச்சி முக்கியம் என்று நினைக்கிற மனப்பான்மையை வளர்த்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் தான் இன்று இந்த விவாகரத்துகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இது எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது? உணர்ச்சி ரீதியான பாதிப்புகள். பெற்றோரை பொறுத்தவரை வருத்தம், தொய்வு, மனச்சோர்வு போன்றவை ஏற்படுகிறது. என்ன செய்வது? சரி, ஒரு வீம்புக்காக நாம் வெளியே வந்து விட்டோம், நாளையிலிருந்து தனியாக எப்படி வாழப்போகிறோம் என்கிற ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. குழந்தைகளை பொறுத்தவரை அவற்றிற்கு என்னவென்றே புரிவதில்லை. ஒரு தெளிவின்மை, ஒரு வகையிலே மன அயற்சி, புரியாத ஒரு தன்மை. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு குழந்தை நாளையிலிருந்து உன் தந்தையோடு பேசக்கூடாது என்று தாய் சொன்னால் அந்த குழந்தை எப்படிப்பட்ட இன்னலுக்கு உள்ளாகும் என்பதை நினைத்து பாருங்கள். அந்த வேதனை எப்படி ஏற்படும். அடுத்ததாக பண ரீதியான பிரச்சனைகள், சொத்துக்களை பிரிப்பதில் தகராறு, விவாகரத்து பெறுவதில் ஏற்படுகிற செலவுகள் ஒரு பக்கம். சில நேரங்களில் ஒருவர் வீம்புக்கு இதை இழுத்தடித்தால் நிறைய பணம் செலவாகிறது. அதற்கு எங்கே போவது? வேலைக்கு போகாத பெண்ணாக இருந்தால் எப்படி செலவு செய்ய முடியும்? திருமணத்திற்கே அவ்வளவு செய்து விட்டோமே என்கிற சூழல் ஏற்படும். சொத்துக்களை வாங்குகிற போது இது என்னுடைய சொத்து என்று நினைத்து வாங்குவதில்லை. கணவன் நம்மோடு இருக்க போகிறாள், மனைவி நம்மோடு இருக்க போகிறாள் என்கிற எண்ணத்தில் அந்த சொத்தை வாங்குகிறார்கள். இதிலே ஒரு சிக்கல். அந்த குழந்தைகளுக்கு எந்த பெற்றோரிடம் வளர்வது என்கிற ஒரு பிரச்சனை. நீங்கள் நினைத்து பாருங்கள், இரண்டு பேரிடமும் வளர்க்கிற ஒரு குழந்தை எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரே பெற்றோரிடம் வளர்கிற போது இன்னொரு பக்கத்தை அது இழந்து விடுகிறது. அது எந்த பெற்றோரிடம் நாம் வளரப்போகிறோம் என்று சிந்திக்கும். அதற்கு பள்ளியிலே ஒரு மன அழுத்தம் ஏற்படும். அனுசரித்துக் கொள்வதில் ஒரு பிரச்சனை. நேற்று வரை அம்மா திட்டினால் அப்பா என்று ஓடும், அப்பா திட்டினால் அம்மா என்று ஓடி கட்டிப்பிடித்துக் கொள்ளும். இன்று அது எதை சமாளிக்கப் போகிறது? இது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலே போக போக என்ன பிரச்சனை? ஒரு மங்கள நிகழ்வு நடந்தால் அழைக்க மாட்டார்கள். குழந்தையின் திருமணம் என்று வந்தால் அங்கே சில பிரச்சனைகள். பழைய கணவனின் பழைய நண்பர்களை சந்தித்தால் எப்படி பழகுவது, உறவில் புதிய சிக்கல்களை எப்படி எதிர்கொள்வது போன்ற பல பிரச்சனைகள் அந்த பெண்ணுக்கு ஏற்படுகிறது. சமூகத்திலே அவளுடைய அந்த சமன்பாடு என்பது மாற்றி அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அவள் சிக்கலை சந்திப்பாள். இதுநாள் வரை நம்முடன் பேசிக் கொண்டிருந்தவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு போகிறார்கள் என்கிற நிலைமை.
உளரீதியான பிரச்சனைகள், அது மனநலத்தையும் பாதிக்கும், உடல் நலத்தையும் பாதிக்கும். பல நாட்கள் தூக்கம் இல்லாமல் இருப்பார்கள். மனச்சோர்வு ஏற்படும், மன தொய்வு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். இவற்றையெல்லாம் தாண்டித்தான் அவர்கள் செல்ல வேண்டிய சூழல். இவையெல்லாம் அவர்களை பாதிக்கும். அந்த குழந்தை ஒற்றை பெற்றோரிடம் வளர்கிற அந்த குழந்தை எப்படி பாடுபடும் என்பதை நினைத்து பாருங்கள். அந்த குழந்தைக்கு முதலாவது பிரச்சனை உணர்ச்சி ரீதியான பிரச்சனை. எந்த தெளிவும் இல்லை, குழப்பம், அயற்சி, புரியாத ஒரு தன்மை ஏற்படும். உளரீதியான பாதிப்புகள் ஏற்படும். ஒரு பெற்றோரிடம் வளர்கிற ஒரு குழந்தை தந்தையிடம் அதிக பாசம் வைத்து தந்தையிடமிருந்து விலகி இருக்க நேர்விட்டால் அந்த ஒரே ஒரு பிரச்சனை வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தையை வாட்டி வதைக்கும். ஒருவேளை தாயிடமே முதலிலிருந்து அதற்கு பிடிப்பு, தந்தையிடம் பிடிப்பு இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. தந்தையிடம் சில குழந்தைகள் ஒட்டிக்கொள்ளும், பெண் குழந்தைகள் ஒட்டிக்கொள்ளும். சரி, தந்தையோடு இருந்து விடட்டும் என்று அந்த தாய் நினைப்பதில்லை. இங்கே தன்முனைப்பு, வீம்பு, நான் தான் வளர்ப்பேன் என்கிற பிடிவாதம். அப்படி வளர்க்கிற போது அந்த குழந்தை எதையோ பறிகொடுத்து திருவிழாவில் வீதியில் தொலைந்து போனதை போன்ற ஓர் எண்ணத்தோடு அது வாழும். இன்னொரு பக்கம் பார்த்தால் அதற்கு பள்ளியிலே அனுசரித்துக் கொள்வதில் பிரச்சனை, படிப்பில் பின்தங்குதல், சகமானவருடைய அழுத்தம். உங்க அப்பா என்ன ஆனார், வரவில்லையா? எல்லா பெற்றோரும் ஜோடியாக வருவார்கள் பள்ளியிலே நடக்கிற ஆண்டு விழாவிற்கு. இந்த குழந்தை மாத்திரம் அம்மாவோடு போகும், மற்றவர்கள் எல்லாம் கேட்பார்கள். அந்த கேள்வியை எப்படி எதிர்கொள்வது? இருவரும் இருந்தபோது பொருளாதாரம் நன்றாக இருந்தது, நன்றாக பார்த்து கொண்டார்கள். இப்போது பொருளாதாரத்தில் அடி, திறமைகளை கூர்தீட்டுவதில் பிரச்சனை, நேரத்தை அப்பாவிடமோ அம்மாவிடமோ கழிக்கும். இப்போது அம்மா மட்டும்தான். அம்மாவோ இந்த குழந்தையை சமாளிப்பதற்காக பணிக்கு செல்கிறாள், சமைக்கிறாள், எல்லா வேலையும் பார்த்துக் கொள்கிறாள். அதனால் தனிமையிலே வாட்டப்படுகிற ஒரு சூழ்நிலை. இவையெல்லாம் அந்த குழந்தைக்கு உண்டாகும். சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் கூறியதைப் போல இல்வாழ்க்கையை பற்றி நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் உயர்வாக சொல்லி இருக்கின்றன. அதனால்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த இல்லற வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்ந்தாலே அது துறவரத்திற்கு சமமானது. அறமெனப்படுவது இல்வாழ்க்கை என்று திருவள்ளுவர் கூறுகிறார். இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். ஒருவன் ஒரு பெண்ணை நேசித்தால் அவளுக்கு ஒருபோதும் வயதாவதே இல்லை என்று ராபர்ட் கிரீன் இங்கர்சால் குறிப்பிடுகிறார்.
நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் ஒருவருடைய கோப்பையை மற்றவர் நிரப்புங்கள், ஆனால் அந்த கோப்பையிலிருந்து நீங்கள் குடிக்காதீர்கள். நீங்கள் இருவரும் நெருங்குங்கள், ஆனால் அந்த நெருக்கத்திலும் இடைவெளி இருக்கட்டும். எப்படி என்றால், ஒரு இசைக்கருவியில் அந்த நரம்புகள் பிரிந்து இருந்து இசையை எழுப்புவதைப் போல, ஒரு கட்டடத்தில் தூண்கள் எல்லாம் தனித்தனியாக இருந்து அந்த கட்டடத்தை தாங்குவதைப் போல, உங்கள் சேர்க்கையிலும் சற்று பிரிவு இருக்கட்டும் என்றார் கலீல் கிப்ரான் திருமணங்களை பற்றி பேசுகிற போது. குட்டி இளவரசன் என்கிற புத்தகத்தை எழுதிய ஆந்தான் தே எக்ஸபரே என்பவர், காதல் என்பது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதல்ல, ஒரே திசையில் பார்ப்பது என்று சொன்னார். ஒருவரை ஒருவர் பார்ப்பதல்ல, ஒரே பார்வையோடு ஒரே லட்சியத்தோடு இருப்பது என்று குறிப்பிட்டார். தொல்காப்பியர் கூட கூறுகிறார், பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டோடு உருவு நிறுத்த காமமாயில் நிறைவே அருளே உணர்வோடு திருவென முறையிறக் கிளர்ந்த ஒப்பினது வகையே என்று இருவரும் எப்போது ஒன்றாக இருப்பார்கள் என்பதை குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த திருமணம் என்கின்ற அமைப்பு வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். ஜான் காட்மேன் என்கிற ஒரு மனையியல் வல்லுநர் 7 Ways to Make a Marriage Work என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் லவ் லேப் என்கிற ஒன்றை தொடங்கியவர். அவர் 14 ஆண்டுகளாக 650 ஜோடிகளை உற்று கவனித்து பரிசோதனைகள் செய்தவர். பிரிந்து போகிற நிலையில் இருந்த பல பேரை சேர்த்து வைக்கிற பெருமையை அவர் செய்தவர். அவர் 2 பேர் 5 நிமிடம் பேசுவதை பார்த்தால் இவர்கள் சேர்ந்து வாழ்வார்களா பிரிந்து சென்று விடுவார்களா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிபுணத்துவம் பெற்றவர். அவர் ஒன்றை சொல்லுகிறார், கணவனும் மனைவியும் கடைசி வரை பிரியாமல் இருக்க வேண்டும் என்றால் கணவன் மனைவி என்று இருக்கக்கூடாது, நண்பர்களாக வாழ வேண்டும் என்று கூறுகிறார். அதைத்தான் நம்முடைய தமிழ் இலக்கியம் கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனது நட்பே என்று கூறுகிறது. காதலே என்று சொல்லவில்லை, நட்பே என்று சொல்லுகிறது. நட்புதான் காதலுடைய உச்சம். எல்லா உறவுகளுக்கும் உச்சம் நட்புதான். அதனால்தான் நாம் என் தந்தை நண்பனை போல பழகுவார், என் கணவர் நண்பனை போல பழகுவார், என் அண்ணன் நண்பனை போல பழகுவார் என்று குறிப்பிடுகிறோம். கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இடைக்கும் நாடனது நட்பே என்று அவர் குறிப்பிடுகிறார். நீங்கள் ஒருவருக்கொருவர் குறைகளை சொல்லலாம், விமர்சிக்காதீர்கள், குத்தலாக பேசாதீர்கள், ஒருவரை ஒருவர் தாழ்த்தி பேசாதீர்கள்.
நீங்கள் பெயர் சொல்லி அழைக்காதீர்கள். நமக்கு கோபம் வருகிற போதுதான் உள்ளே ஒளிந்து கொண்டிருப்பதெல்லாம் வரும். திருமணம் நடந்த நேரத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் 20 ஆண்டுகள் கழித்து சண்டையில் வரும். ஆழமான நினைவாற்றல் அப்போது மேம்படும். அவையெல்லாம் வெளியே வரும். அவர் சொல்லுகிறார், குறை சொல்லுங்கள், குற்றவாளி ஆக்காதீர்கள். கோபம் வருகிற போது என்ன செய்ய வேண்டும் என்று ஜார்ஜ் குல்ஜீப் குறிப்பிட்டார். நீங்கள் கோபம் வந்தால் 24 மணி நேரம் அந்த கோபத்தை ஒத்தி போடுங்கள். இன்று காலையில் 8 மணிக்கு கோபம் வந்தால் நாளை காலையில் 8 மணிக்கு திட்டுவேன் என்று ஒத்தி போடுங்கள். அதற்குள் அந்த கோபம் வடிந்துவிடும். நாம் கோபப்படுவதில் பொருளே இல்லை என்று புரியும். நாம் தான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பது கூட புரியும் என்பதுதான் ஜார்ஜ் குல்ஜீப் சொன்னது. Rabindranath Tagore letters to Bengal என்கிற புத்தகத்தில் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார். அவருடைய பணிப்பெண் ஒரு நாள் வேலைக்கு வரவில்லை. அடுத்த நாள் வருகிறார். ரவீந்திரநாத் ஏன் வரவில்லை என்று கண்டபடி திட்டி விடுகிறார். அந்த காலத்தில் கைபேசி எல்லாம் இல்லை, எனவே பொய் சொல்ல வாய்ப்பு இல்லை. கைபேசியை வைத்துக் கொண்டு அப்போதுதான் அலுவலகத்தில் இருந்து கிளம்பி இன்னும் 5 நிமிடத்தில் வந்து விடுவேன் என்று நம் நேரத்தில் துண்டி போடுகிறார்களே, அவற்றையெல்லாம் செய்ய முடியாது. அடுத்த நாள் வந்ததும் கோபப்பட்டு கத்தி விடுகிறார். அந்த பெண் சிறிது நேரம் கழித்து கண்களை கசக்கிக் கொண்டு சொன்னார், நேற்று என் அம்மா இறந்து விட்டார், அதனால் வர முடியவில்லை. வருத்தப்படுகிறார் ரவீந்திரநாத் தாகூர். ஒருவேளை அவர் 24 மணி நேரம் அதை தள்ளி போட்டிருந்தால் இப்படி தேவையில்லாமல் கோபப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மகா கவிஞர் தான், ஆனால் தவறாக கோபப்பட்டு விட்டார். அதனால் காட்மன் சொல்லுகிறார், கோபத்தில் வார்த்தைகளை கொட்டி விடாதீர்கள். சொன்ன சொல்லையும் எரிந்த கல்லையும் இழந்த நேரத்தையும் திரும்ப பெறவே முடியாது. அதுதான் அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், உங்கள் விரிசல்களை எல்லாம் சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். நீங்கள் உங்கள் மனைவி பேசுகிற போது கவனிக்காததை போல நடந்து கொள்ளாதீர்கள். பல நேரங்களில் பார்க்கலாம், அவர் திட்டிக் கொண்டிருப்பார், இவர் கொஞ்சமும் கவலைப்படாமல் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார், கவலையே பட மாட்டார். ஒரு உளவியல் அறிஞர் ஒரு ஆய்வு செய்து சொன்னார், ஆண்களைப் போல பெண்கள் 2 மடங்கு பேசுகிறார்கள். காரணம், ஆண்கள் சரியாக கவனிக்காததால் ஒவ்வொன்றையும் 2 முறை பேச வேண்டியிருக்கிறது. 2 முறை பேச வேண்டியிருக்கிறது. அவர் அந்த 7 வரைமுறைகள் என்ன சொல்கிறார் என்றால், என்ஹான்ஸ் your love map.
உங்களுடைய மனைவிக்கு என்று ஆசைகள் இருக்கின்றன, தேவைகள் இருக்கின்றன, கனவுகள் இருக்கின்றன, கற்பனைகள் இருக்கின்றன. என்றாவது நீங்கள் அமர்ந்து அதை கேட்டிருக்கிறீர்களா? உங்கள் கணவனுக்கு என்ற லட்சியம் இருக்க ஒரு நாள் இதில் நீங்கள் ஏதாவது மனம் விட்டு பேசி இருக்கிறீர்களா? ஒரு நாள் கூட செய்ததில்லை. அதை செய்யுங்கள், பிரியாமல் இருக்கும் என்று கூறுகிறார். உங்கள் துணையின் மீது ஒரு அபிமானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் நண்பர் ஆவுடையப்பன் சொன்னார். எல்லாவற்றையும் பாராட்டுங்கள். ஒரு சின்ன செய்தியை கூட ஒரு காலத்தில் பாராட்ட மாட்டார்கள். ஏனென்றால் சாம்பார் நன்றாக இருக்கிறது என்றால் இன்னும் 2 இட்லி கூட சாப்பிட்டாலே மனைவிக்கு அது பாராட்டு. இன்று அப்படி சாப்பிட முடியாது, எல்லோருக்கும் உடலில் பிரச்சனை. எனவே நன்றாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும், ஒன்றை பாராட்ட வேண்டும். அப்படி பாராட்டினால்தான் அந்த இணைப்பு சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் பாராட்டுங்கள். நானெல்லாம் பாராட்டுவது உண்டு. அப்படி பாராட்டினால்தான் குடும்பம் என்கிற அமைப்பு வலுவாக இருக்கும். அதற்காக வெந்நீர் வைத்து கொண்டு வந்து கொடுத்தால் வெந்நீர் சிறப்பாக இருக்கிறது என்று பாராட்டாதீர்கள். உங்கள் பாராட்டில் சந்தேகம் வந்துவிடும். அவர்களை நோக்கி திரும்புங்கள், அவர்களிலிருந்து விலகாதீர்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு உங்களுடைய கவனிப்பு தேவைப்படும், பாசம் தேவைப்படும், சமீபம் தேவைப்படும். அதை உணர்ந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். அப்போது பார்த்து உங்களுடைய இலக்குகளை அடைவதற்காக ஓடாதீர்கள். ஆற அமர்ந்து உங்களுக்கு பாசத்தை கொடுங்கள். பாசம் ஒன்றுதான் கொடுக்க கொடுக்க 2 மடங்காக ஆகிற மனப்பான்மை கொண்டது. அவர் நான்காவதாக அவர் சொல்வது, get influenced by your spouse. ஒருவன் தன்னுடைய நண்பனிடம் சொன்னான், நேற்று எங்கள் வீட்டில் வாக்குவாதம். என்ன? நான் நாடகத்திற்கு செல்ல வேண்டும் என்றேன், என் மனைவி சினிமாவுக்கு செல்ல வேண்டும் என்றார். ஒரே வாக்குவாதம், எதற்கு செல்வது என்று. நண்பன் சொன்னான், கடைசியில் எந்த சினிமாவுக்கு சென்றாய் என்று. Get influenced. Albert Einstein சொன்னார், என்னுடைய வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் என் மனைவி தீர்த்து வைப்பார், பெரிய பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன். அது என்ன சின்ன சின்ன பிரச்சனை? எங்கே வீடு வாங்குவது, எந்த கார் வாங்குவது, எதில் முதலீடு செய்வது என்பதையெல்லாம் அவர் முடிவெடுப்பார். சரி, பெரிய பிரச்சனை கடவுள் இருக்கிறாரா, மெய்ஞானம் சாத்தியமா போன்றவற்றை நான் தீர்மானிப்பேன். எனவே எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வந்ததே இல்லை என்று. ஐந்தாவதாக சொன்னது, சால்வ் the solvable problem. சின்ன விஷயம், அதை எதற்காக நாம் தொடர்ந்து அதை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டியது தானே. அடுத்தது ஆறாவதாக அவர் சொல்வது, உங்களுடைய துணையினுடைய கருத்துகளுக்கு மதிப்பளியுங்கள்.
பல நேரங்களில் நாம் மதிப்பளிப்பதில்லை. நான் பார்த்திருக்கிறேன், கணவனும் மனைவியும் உணவகத்திற்கு செல்வார்கள், இவரே அவருக்கும் சேர்த்து ஆர்டர் செய்வார். ஒரு சாதாரண ஒரு சம்பவம். அவர்களை கேட்டு அதற்கு பிறகு, ஏனென்றால் சில நேரத்தில் அவர்களே நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அப்போது பொறுப்பு அதிகம். அதனால் சால்வ் the solvable problems, மதிப்பு கொடுங்கள். கடைசியாக ஜான் காட்மேன் சொல்கிற ஒன்று, இருவருமே வாழ்க்கைக்கான ஒரு பொருளை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றாவது நாம் அமர்ந்து நம்முடைய இரண்டு பேருடைய வாழ்க்கை முடிகிற போது இந்த உலகம் எப்படி நம்மை நினைவு கொள்ளப் போகிறது, நாம் இருவரும் வாழ்ந்தோம் என்பதற்கு என்ன அடையாளத்தை விட்டு செல்ல போகிறோம்? நம் குழந்தைகள் மட்டும்தானா? அதற்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டு செல்வதற்கு நாம் செய்ய வேண்டாமா? அதை செய்வதற்கு இன்றிலிருந்து நாம் முயற்சி செய்வோம் என்று இருவரும் உங்கள் வாழ்க்கைக்கான பொருளை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று ஜான் காட்மேன் சொல்லுகிறார். இந்தியாவை சேர்ந்த ஜாப்பி வஸ்வானி என்பவர் 10 ways to make your marriage successful என்று எழுதியிருக்கிறார். அதிலே முதலாவதாக அவர் சொல்வது, சண்டையை தொடராதீர்கள் என்கிறார். ஒரு சண்டை முடிந்த பிறகு அடுத்த சண்டைக்கு சிலர் தயாராவார்கள். அப்போதுதான் அவர் வந்தபோது ஒரு சண்டை முடிந்திருக்கும். உடனே இதை ஏன் இங்கே வைத்தீர்கள் என்று அடுத்த சண்டை ஆரம்பித்து விடும். அடுத்த சண்டைக்கு ஆயத்தமாகாதீர்கள், சண்டையை தொடராதீர்கள். ஓஷோதான் ஒரு கதை சொல்வார். தினசரி முல்லா வந்ததும் அவருடைய மனைவி அவருடைய கோட்டை போய் சரி பார்ப்பாராம். அதில் ஏதாவது ஒட்டி கொண்டிருந்தால், அது ஏதாவது முடி இருந்தால் அவருடைய முடியே அதை எடுத்து இன்று எந்த பெண்ணோடு நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று சண்டை போடுவார். முல்லா நசுருதீன் ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து கிளம்பும் போது சட்டையில் எந்த விதமான ஒரு முடியும் இல்லாமல், அவருடைய தாடி முடிதான் அது, இல்லாமல் பார்த்து கொண்டு வீட்டுக்கு வந்தார். வந்தவுடன் அவள் வந்து எல்லா பொத்தான்களையும் பார்த்துவிட்டு, இன்று ஏதோ வழுக்கை தலை பெண்மையோடு நீ பேசிக்கொண்டு என்று சண்டை போட்டிருக்கிறார். இதற்கு என்ன செய்வது? இரண்டாவதாக வஸ்வானி சொல்வது, உங்கள் மனைவி பேசுவதை கவனியுங்கள். பெண்கள் எப்போதுமே நன்றாக கவனிப்பார்கள். அவர்கள் உடல் மொழியை கூட நன்றாக கவனிப்பார்கள். நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள் என்று கண்டுபிடித்து விடுவார்கள் கண்களை பார்த்து. உங்களுடைய புன்னகை போலியா அசலா என்பது அவர்களுக்கு தெரியும். உடல் மொழியை கணிப்பதில் பெண்கள் நிபுணர்கள். ஆகவே கவனியுங்கள். அடுத்ததாக அவர் சொல்வது, புகழுங்கள். தேவையான போது புகழுரையை செல்லுங்கள், அதில் எந்த தவறும் இல்லை என்று சொல்லுகிறார். புகழுங்கள். அடுத்தது நான்காவதாக அவர் சொல்வது, உங்கள் மனைவியினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். ஐந்தாவதாக அவர் சொல்வது, பிழை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, யாருமே பூரணமானவர்கள் அல்ல. நாம் எல்லோரும் பூரணமாக இருந்தால் இந்த உலகம் அசிங்கமாக இருக்கும். நாம் கச்சிதம் இல்லாமல் இருப்பதால் தான் இந்த உலகம் அழகாக இருக்கிறது. உலகமே கச்சிதமாக இல்லை, அது தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. வளர்வதற்கு வாய்ப்பு வேண்டும் என்றால் கச்சிதமாக இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உலகத்திலேயே மன்னிப்பு என்கின்ற ஒற்றை சொல்லால் தான் இது இனிமையாக இன்னும் பல உறவுகள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தவறுகளை பொருட்படுத்தாதீர்கள் என்கிறார். எட்டாவதாக அவர் சொல்வது, நகைச்சுவை உணர்வோடு இருங்கள். வீடு என்றால் ஒருவரை ஒருவர் கேலி செய்வது, நகைச்சுவையோடு பேசுவது, வீட்டிலே சிரிப்பு சத்தம் ததும்ப வேண்டும். ஒருவருடைய வீட்டிலே சிரிப்பு சத்தம் ததும்பினால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பொருள். நகைச்சுவை உணர்வோடு இருங்கள். அடுத்ததாக அவர் சொல்வது, நீங்கள் சமத்தன்மையோடு இருங்கள். இருவரும் சமமாக ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொண்டு அன்பாக இருங்கள். பத்தாவதாக அவர் சொல்வது, துயரத்திலோ கவலையிலோ நீங்கள் மிகப்பெரிய பங்கை வகியுங்கள். அந்த நேரத்தில் தான் நமக்கு துணை தேவைப்படுகிறது. மகிழ்ச்சியாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் சாய்ந்து கொள்வதற்கு ஒரு தோள் துயரத்தின் போதுதான் தேவைப்படுகிறது. அதனால்தான் ஒரு நண்பன் கேட்டான், என்னுடைய உடலிலேயே உனக்கு பிடித்த உறுப்பு எது? அவனுடைய நண்பன் சொன்னான், உன் கண்கள் மிகவும் அழகு, ஆனால் எனக்கு அதை பிடிக்கவில்லை. உன்னுடைய கன்னம் செழுமையானது, அதை எனக்கு பிடிக்கவில்லை. இனிமையான சொற்களை சொல்லுகிற உன்னுடைய உதடுகள் அழகானவை, அவற்றையும் எனக்கு பிடிக்கவில்லை. உன் விரல்கள் ஓவிய விரல்கள், அது எனக்கு பிடிக்கவில்லை. திரண்ட தோள்கள், அதையும் எனக்கு பிடிக்கவில்லை. பிறகு எதுதான் உனக்கு பிடிக்கிறது? நான் சோகமாக இருக்கிற போதெல்லாம் உன்னுடைய தோள்பட்டையிலே சாய்ந்து கொள்ளுகிறேனே, அதுதான் எனக்கு அதிகம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அதிகம் பிடித்துக் கொண்டிருக்கிறவராக கவலையின் போது, துயரத்தின் போது நீங்கள் இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இருவரும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் JP Vaswani சொல்லுகிறார்.